அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு எங்களுடைய சமையல் அறையில் தான் இப்போ நான் நிற்கின்றேன். என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், இந்த பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் வேண்டி வந்திருக்கின்றேன். இது வந்து எங்களுடைய வீட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சின்ன ஒரு கிராம பால் பண்ணை இருக்கின்றது. அங்கே வந்து இந்த பாலை வந்து நாங்களாவே போய் அதை எடுத்துக்கொண்டு காசும் வந்து அந்த ஒரு சின்ன ஒரு பெட்டி ஒன்று வச்சிருப்பார்கள். அதற்கு காசை உண்டியல் மாதிரி ஒன்று வச்சிருப்பார்கள். அந்த அதற்கு காசு போட்டுட்டு வர வேண்டும். ஒரு தரம் இருக்க மாட்டார்கள். அந்த எல்லாம் ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து வேண்டியது என்ன இவ்வளோ கணக்காக வேண்டி வந்திருக்குன்னு யோசிக்காதீங்க. இந்த பால் வந்து நீண்ட நாளைக்கு கிடக்காது, இருக்காது, நீண்ட நாளைக்கு வச்சிருக்க இயலாது. அதனால் நாங்கள் வேண்டி வந்த உடனே தயிர் ஆக்குவது. தயிர் வந்து இனி நல்ல ஒரு சுவை, நல்ல நாங்கள் இங்கே கடையில் வேண்டி சாப்பிட்றதுக்கும் நாங்கள் ஓனாக வந்து அந்த தயிர் ஆக்குறதுக்கும் ஒரு சரியான வித்தியாசம் இருக்குது, வித்தியாசமான சுவையும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் இப்படியான முறையில் வந்து இந்த பாலை வேண்டி வந்து தயிராக்குது. இந்த பாலை பாருங்கள், இந்த பால் இதில் விட்ட பால் இந்த கிளாஸில் வந்து எப்படி எப்படி படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்ல அந்த இந்த ஊரில் நாங்கள் எப்படி அந்த பால் வேண்டி குடிப்போமோ அப்படியான சுவை வந்து இந்த பாலில் இருக்குது. நல்ல சுவை, நல்ல ஒரு வாசம். அந்த பாலை காய்ச்சி குடிக்கல ஒரு வாசம், அந்த நாங்கள் ஊரில் குடிச்சு நீங்கள் குடிச்சிருப்பீங்களானே அந்த ஒரு வாசம் வந்து இந்த பாலில் வந்து இருக்குது. இப்படி உங்களுக்கு பக்கத்தில் இந்த கிராமங்கள் இருந்ததுன்ற மாட்டுப் பண்ணைகள் இருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் அங்கே போய் பாருங்கள். அப்படியான முறையில் விற்கிறார்களா இல்லாட்டி வேறு ஏதாவது அந்த இடங்களை இன்டர்நெட்டில் போய் அடித்து சர்ச் பண்ணி பார்த்தீர்கள்னு சொன்னால் தெரியுமா, அங்கங்கே பால் விற்பதற்கான இடங்கள் வந்து போட்டிருப்பார்கள், இங்கே இங்கே இவ்வளவு பால் விற்பார்கள்னு சொல்லி. அப்படியான முறையில் வந்து நாங்கள் இங்கே நீண்ட காலமாக இப்படி இந்த பால் வேண்டி செய்து கொண்டு வருகிறோம். எங்களுக்கும் அது பிடித்திருக்கிறது, பழகியும் போட்டது. ஏன்னால் நிறைய இங்கே இருக்கிறவர்களும் அப்படி சில பேர் வேண்டி பாவிக்கிறதால நாங்களும் அதை பார்த்து அவர்கள் பாவிக்கிறத பார்த்து நாங்களும் அதை செய்திருக்கின்றோம். எங்களுக்கும் அது பிடிச்சிட்டு அந்த அந்த சுவை வந்து ஊரில் இந்த ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிற மாதிரி அந்த இருக்கின்றது. இதோட அந்த பதிவை முடிச்சு கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.